ஸோ எல்லாருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம சூத்தி காட்டன் செக்ஷன்ல, ஆமாங்க சூத்தி காட்டன் செக்ஷன்ல நான் உங்களுக்கு எடுத்துன்னு வந்து இருக்கிறேன். இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட புத்தம் புதுசு வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே நம்ம கிட்ட ரேஞ்ச் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா 95 ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட 115, 150, 180, 200, 280 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். என் பின்னாடி நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா நண்பர்களே இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. எம்ப்ராய்டரியிலயோ ஒர்க்லயோ உங்களுக்கு எல்லா பியூட்டிஃபுல்லான வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. தமிழ்நாட்டுல நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ரேஞ்சஸும் கலெக்ஷன்ஸும் அவ்வளோ யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு நண்பர்களே. நீங்க பாருங்க, இதை நான் உங்களுக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நான் முந்திய மட்டும் காமிச்சிடுறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் எந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி நம்ம கிட்ட கிடைச்சிருது. இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி உங்களுக்கு இங்கேயும் கிடைக்கும் நண்பர்களே, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். இந்த ஆர்டிகல்ஸோட பேரு நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸோட பேரு மதுபனி பட்டிக். இந்த மாதிரி கான்செப்டோட பேரு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி இந்த கொஞ்சம் எல்லாமே பட்டிக் ஐட்டம் தான். நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா வித் பிளவுஸோட உங்களுக்கு நான் நண்பர்களே வெரைட்டி நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பாருங்க, ஃபுல்லா ரேஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான முந்தி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். பிளஸ் இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ். பிளஸ் இதுல நம்ம கிட்ட இந்த கான்செப்ட் ஆர்டிகளோட பேர் பாத்தீங்கன்னா Suhani Kesaria textile company direct. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃபேக்டரியில இருந்தா சப்ளை. நீங்க பாருங்க, பிளவுஸ் பீஸ் நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு பிளவுஸ் பீஸும் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். இந்த மாதிரி பிளவுஸ் பீஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் தவிர்த்து நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ரேஷம் கான்செப்ட்ஸ் ஷான்விகா இந்த கான்செப்டோட ஆர்டிகளோட பேரு நீங்க பார்க்கலாம். இதுலயும் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சஸும் எல்லாமே நல்ல யூனிக்கான வெரைட்டிஸா நம்ம கிட்ட இருக்கு நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு முந்தி உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அற்புதமான முந்தி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். டிசைனும் ஹோல் நீங்க டிசைன் நீங்க இந்த மாதிரி பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டிசைன் இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அரை மீட்டர் லென்த்து, சிலதுல 5.5 மீட்டர் லென்த்து, 5.50, 6.30 அந்த மாதிரி லென்த் உங்களுக்கு நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. கொஞ்சம் யூனிக்கா எம்ப்ராய்டரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு ஒர்க் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டி வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ரேஞ்சஸும் கான்செப்ட்ஸும் உங்களுக்கு நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. இதுல நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் த்ரெட்டிங் ஒர்க்கோட எம்ப்ராய்டரி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். எல்லாமே நம்ம பிராண்டிங் தான். இதோட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஸ்ரீ தீவானகி இந்த கான்செப்டோட பேரு ஸ்ரீ தீவானுக்கு இந்த ஆர்டிகளோட பேரு. நண்பர்களே, நம்ம கிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் நீங்க நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ரேஞ்சஸ் கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுல திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், coimbatore பிளஸ் மதுரை எல்லா ஏரியாலையும் நம்ம கிட்ட இருந்து நம்மளோட ப்ராடக்ட் நம்ம போயின்னு இருக்குது. அதுவும் தகுந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கும் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, செட் வைஸ்லாம் உங்களுக்கு நான் காமிக்கணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் கொஞ்சம் செட் வைஸ் வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட இந்த மாதிரி அவைலபிள், இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு நண்பர்களே. செட்டும் தனியா இருக்கும், கலர் டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு செட் உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட இதுல கிடைக்க போகுது. டிசைனும் டிஃப்ரெண்ட்டு ப்ளஸ் கலரும் டிஃப்ரெண்ட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த வெரைட்டியோட இது எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். அதுவும் ஃபேக்ட்ரி ரேட்ல. இதோட ரேஞ்ச் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு 20 பீஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அதுவும் தகுந்து என் பின்னாடிலாம் இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டர்ட் ஒர்க் இந்த மாதிரி கான்செப்ட்ஸும் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ப்ளஸ் இந்த மாதிரி ட்ராலிலாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா புது புது வெரைட்டிஸ் நம்ம கிட்ட நிறையவே கிடைச்சிருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். தமிழ்நாடுல இருந்து எனக்கு தெரியும் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கிறீங்க. அவங்களை எல்லாருக்கும் நான் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ் கொடுங்க. மீண்டும் கால் பண்ணுங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।